ஹலோ கைஸ், நம்ம விஜய் சார் நடிச்சதில் ஒரு 10 படத்தை சூஸ் பண்ணியிருக்கோம். இந்த 10 படமே பார்த்தீங்கன்னா மூவி டயர் லிஸ்ட்டில் எது எதில் வரும்னு சொல்லிட்டு நம்மளாக சூஸ் பண்ணலாம். ஆக்சுவலாக நான் என்னோடய ஐடியா பொறுத்து அதோட ரீச்சு ஹிட்டு அதெல்லாம் பொறுத்து ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று இடத்துல ப்ளேஸ் பண்ணுறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது வித்தியாசம் இருக்குது மாற்றணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நீங்கள் எந்த கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அதிகமாக லைக் வாங்கியிருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம லிஸ்ட் பண்ணி மறுபடியும் போஸ்ட் பண்ணலாம். சரி வாங்க உள்ளே போகலாம். என்னென்ன படங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். படம் பார்த்தீங்கன்னா வில்லு, பீஸ்ட்டு, சுறா, காதலுக்கு மரியாதை, பூவே உனக்காக, மெர்சல், புலி, வாரிசு, துப்பாக்கி, திருப்பாச்சி, இது எல்லாமே இருக்குது. இது எந்தெந்த லிஸ்ட்டில் வைக்கலாம் அப்படின்னு நான் சும்மா கெஸ் பண்ணி அதோட ஹிட்டெல்லாம் யோசித்து அதுக்கு தகுந்தாப்புல ப்ளேஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் இது மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை சொல்லுங்கள், அதுக்கு தகுந்தாப்புல வைக்கலாம். வாங்க என்னெல்லாம் லெவல் இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோட் லெவல். இது பார்த்தீங்கன்னா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ங்கிற மாதிரி சூப்பர் டூப்பர் ஹிட், எல்லாத்துக்குமே ஏபிசி சென்டர் மூணுக்குமே பிடிச்ச படம். செகண்ட் பார்த்தீங்கன்னா சூப்பர் மூவி அப்படி. மூணாவது பார்த்தீங்கன்னா ஆவரேஜ், நாலாவது பிலோ ஆவரேஜ், அஞ்சு பார்த்தீங்கன்னா ஒஸ்ட்டு, எப்படா முடியும், ஐயோ சாமி இன்னொரு டைம் அந்த படம் பார்க்கவே மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி தான் அஞ்சாவது. சரி வாங்க ஒவ்வொன்றா உள்ள கொண்டு போகலாம். ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா வில்லு. இது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு போக்கிரிக்கு அடுத்த படம்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனில் ரிலீஸ் ஆகி செம்மடி வாங்கின படம். பாட்டெல்லாம் கூட ஓரளவுக்கு இருக்கும், பட் படம் வந்து ரொம்ப முக்கியம் இருக்கும். இருந்தாலும் இது எந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு பிலோ ஆவரேஜ் அங்கே வைக்கலாம்னு நினைக்கிறேன். பட் சில பேர் ஒஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. பார்ப்போம் எந்த இடத்துல வைக்கலாம் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போதைக்கு நான் பார்த்தீங்கன்னா இது பிலோ ஆவரேஜில் வைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பீஸ்ட். இது பார்த்தீங்கன்னா நெல்சன் டேரக்ட் பண்ணதுலேயே ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வந்துச்சு. ஆக்சுவலாக ட்ரெய்லரை பார்த்துட்டு நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் சொன்னேன், படம் வந்து செம ஹிட்டாக போகுது, ஒரு பரபரப்பான படத்துக்கு தேவையான எல்லாமே இருக்குது, ப்ளஸ் காமெடி ஆர்டிஸ்ட்டும் எல்லாம் சூப்பராக சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக படம் பிளாக் பாஸ்டர் ஆகும்னு எதிர்பார்த்தேன் ட்ரெய்லரை பார்த்துட்டு. பட் நான் நினச்சதுக்கு அப்படியே ஆப்போசிட் ஆயிடுச்சு. இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா டிசாஸ்டர்னு சொல்ல முடியாது, பட் எக்ஸ்பெக்டேஷன் லெவலை வந்து அச்சீவ் பண்ணலை அப்படின்னு சொல்லலாம். பட் இது வந்து ஆவரேஜ் வைக்கிறதா பிலோ ஆவரேஜ் வைக்கிறதாங்கிறதே ஒரு கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. ஏன்னா ஆவரேஜ்னு சொன்னாலே ஒத்துக்க மாட்டாங்க, இது வந்து பிலோ ஆவரேஜ் படம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஓகே, சிலதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தா ஆவரேஜ் மூவின்னு சொல்லலாம். சரி ஓகே, நான் ஆவரேஜில் வைக்கிறேன். இன்கேஸ் வந்து பீஸ்ட் வந்து பிலோ ஆவரேஜ்னா பிலோ ஆவரேஜாக இருந்துச்சு அப்படின்னா அது கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா லைக் வந்துச்சு அப்படின்னா ஃபைனல் இதில் அடுத்த டைம் போஸ்ட் பண்ணுறதுல எது அதிக லைக் வருதோ அதுக்கு தகுந்தாப்புல வைக்கலாம். அடுத்த படம் பார்த்தீங்கன்னா சூரா. இந்த படத்தோட பேர் சொன்னால் ஈவன் விஜய் ஃபேன்ஸ்லேருந்து காமன் ஆடியன்ஸ்லேருந்து எல்லாத்துக்குமே இந்த படத்தோட பேர் சொன்னாலே சிரிப்பு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட் ட்ரோல்டு மூவி அப்படின்னே சொல்லலாம் விஜய் சார் கெரியரில். ஸோ இந்த படம் கண்டிப்பாக ஒஸ்ட்டில் தான் போய் சேரும். அதுக்கு ரீசனும் இருக்குது. அது என்ன ரீசன்னு சொல்கிற பாருங்க. Worst movie in Tamil cinema அப்படின்னு சொல்லி கூகுளில் டைப் பண்ணி பாருங்க. ஃபஸ்ட்டு வர படமே சூறாவாக தான் இருக்கும். ஸோ நிறைய பேர் ஓட் பண்ணியிருக்காங்க அது ஒஸ்ட் மூவி அப்படின்ட்டு. ஸோ அதை ஒஸ்ட் மூவியில் ப்ளேஸ் பண்ணலாம். அடுத்த படம் பார்த்தீங்கன்னா காதலுக்கு மரியாதை. இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா விஜய் சார் கெரியரில் அவர் லைஃபையே மாற்றி விட்ட படம் அப்படின்னு சொல்லலாம். பர்ஃபெக்ட் டைமில் பர்ஃபெக்டாக ரிலீஸ் ஆன படம். என்ன தான் இது ஒரு மலையாள படத்தோட ரீமேக்காக இருந்தாலுமே வேறு லெவல் பிளாக் பாஸ்டர் ஹிட் ஆச்சு. எல்லாத்துக்குமே ரொம்ப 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 பிடிச்சது. ஃபேமிலி சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் உள்ளே கொண்டு வந்து சூப்பராக எடுக்கப்பட்ட படம் தான் காதலுக்கு மரியாதை. ரொம்ப ஆர்ப்பாட்டம், ரொம்ப பில்டப் எதுவுமே இல்லாமல் பாட்டு வரைக்கும் எல்லாமே சூப்பராக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இதில் பார்த்தீங்கன்னா கோட் லெவல்லே வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இது சூப்பராக கோட் லெவலாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கோட் லெவலில் வைக்கிறேன். அடுத்த படம் என்னென்னா பூவே உனக்காக. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம். சொல்லப்போனால் காதலுக்கு மரியாதை வளவே பூவே உனக்காக படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த டைம் நான் பார்த்ததே எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆக்சுவலாக இந்த படம் நான் தேட்டரில் பார்க்கல, டிவியில் தான் பார்த்தேன். பட் இருந்தாலுமே இதை பார்த்து நிறைய பேர் அழு அழுன்னு அழுதுருக்காங்க. அவ்வளோ மனசோட ஒன்றி போன படமாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த படம் ரொம்ப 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 பிடிக்கும். பாட்டெல்லாம் வேறு லெவலாக இருக்கும். என்னை பொறுத்த அளவுக்கு இது கோட் லெவலாக சூப்பராக அப்படின்னா நான் கோட் லெவலில் வைக்கிறேன். இன்கேஸ் நிறைய ஆடியன்ஸுக்கு வந்து இது சூப்பர் தான், கோட் லெவல் இல்லை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய லைக் வந்துச்சுன்னா அடுத்த வீடியோவில் இதை மாற்றி போஸ்ட் பண்ணுவோம். அடுத்த படம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு என்னதான் ராஜாராணி சூப்பர் படமாக இருந்தாலும் ஒரு ஸ்டாரை வச்சு விஷுவலாக சூப்பராக ப்ரெசென்ட் பண்ண படம் தான் மெர்சல். படம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். கொஞ்சம் கூடி போர் அடிக்காது. ஒரு ஃபேனுக்கும் ஒரு காமன் ஆடியன்ஸ் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு 2.75 மணி நேரம் 2.5 மணி நேரம் போர் அடிக்காமல் ஒரு சூப்பர் என்டர்டைன்மெண்ட் எடுக்க முடியும் அப்படின்னா அதை அட்லி ப்ரூவ் பண்ண படம் தான் மெர்சல். ஸோ இந்த படம் என்னை பொறுத்த அளவுக்கு சூப்பருக்கு கண்டிப்பாக தகுதியானது தான். இதில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதை அடுத்த வீடியோவில் நம்ம மாற்றி மறுபடியும் போஸ்ட் பண்ணலாம். அடுத்த படம் பார்த்தீங்கன்னா புலி. இந்த படம் வேறு லெவல் எக்ஸ்பெக்டேஷனில் ரிலீஸ் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு விஜய் சார் படம் என்னதான் எல்லாமே எக்ஸ்பெக்டேஷன் இருந்தாலும் பட் இந்த படத்துக்கு தான் அவர் கெரியர்லேயே ஓவர் எதிர்பார்ப்பு இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு ஃபேண்டசி மூவி, ஹிந்திலேருந்து ஸ்ரீதேவி எல்லாம் நடிச்சிருந்தாங்க. ஸோ பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் நடிச்சு ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டதா படம் தான் புலி. படம் மட்டும் ஹிட் ஆயிருந்துச்சு அப்படின்னா இது வேற லெவல் ரெக்கார்ட் பண்ணியிருந்திருக்க வேண்டிய படம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி படம் அவ்வளோ ஓடலைன்னு இல்லை, ஃபேன்ஸுக்கே பிடிக்காத அளவு எடுத்து வச்சிட்டாங்க. பட் விஜய் சாரை அந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்ததுக்கே கண்டிப்பாக பாராட்டி தான் தேரணும். என்னை பொறுத்த அளவுக்கு பிலோ ஆவரேஜ்னு நினைக்கிறேன் புலி படம். பிலோ ஆவரேஜா ஆவரேஜா ஒஸ்டான்னு உங்களோட கமெண்ட் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்தாப்புல நம்ம அடுத்த வீடியோவில் மாற்றிடுவோம். இப்போதைக்கு நான் இந்த படத்தை வந்து பிலோ ஆவரேஜ் அப்படின்னு வைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் அதுக்கு தகுந்தாப்புல மாற்றலாம். அடுத்த படம் பார்த்தீங்கன்னா திருப்பாச்சி. இந்த படம் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். எனக்குன்னு இல்லை, நிறைய ஆடியன்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இந்த 3 சென்டர் சொல்லுவாங்கல்ல, ஏபிசி அப்படின்ட்டு, 3 சென்டருமே இந்த படம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணியிருக்கும். ரொம்ப சூப்பராக எடுக்கப்பட்ட படம் தான் திருப்பாச்சி. ஸோ இந்த படம் வந்து என்ன டயர் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த அளவுக்கு சூப்பர். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, கோட் லெவலாக இல்லை சூப்பரா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னை பொறுத்தளவுக்கு சூப்பர், செம. என்ன சொல்ல, கொஞ்சம் கூடி போர் அடிக்காமல் பாட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஃபைட்டு அப்புறம் ட்விஸ்ட்டுன்னு இல்லை, இன்ட்ரெஸ்டிங்காக போகும், கொஞ்சம் கூடி போர் அடிக்காது. ஸோ இது சூப்பர் தானே. ஸோ கோட் லெவலாக சூப்பராங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆவரேஜ்லாம் சொல்லாதீங்க, சொன்னீங்கன்னா நீங்கள் ஹேட்டராக இருப்பீங்க. ஸோ வாங்க இதை வந்து சூப்பரில் வைக்கலாம். அடுத்த படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாரிசு. இந்த படம் பார்த்தீங்கன்னா உண்மையில் சொல்லணும்னா எல்லாரும் அவ்வளோ எதிர்பார்ப்பெல்லாம் இல்லை. இந்த படம் வந்து எப்படி வரும்போதே ஓரளவுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. எனக்கு தெரிஞ்சு வாரிசு பார்த்தீங்கன்னா பிலோ ஆவரேஜ்னு நினைக்கிறேன். ரொம்ப இந்த தெலுங்குல அல்லு அர்ஜுன் வந்து நிறைய படம் நடித்து முடித்தார். சேம் அதே படம் கொஞ்சமாவது ஏதாவது மாற்றிருக்கலாம், ஸ்க்ரீன் ப்ளே இல்லை அந்த எடுக்கிற ஃபார்மேட் ஏதோ ஒன்று மாற்றி இருந்திருக்கலாம் விஜய் சாருக்காக. ஸோ நான் வந்து இதை பிலோ ஆவரேஜில் வைக்கிறேன். இன்கேஸ் வாரிசு படம் ஆவரேஜான படம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு நிறையா லைக் வந்துச்சு அப்படின்னா அடுத்த வீடியோவில் அதை நீங்கள் என்ன மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல ப்ளேஸ் பண்ணலாம். அடுத்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மெயினான படம் துப்பாக்கி. விஜய் சார் கெரியர்லேயே ஒன் ஆஃப் the best மூவின்னு இப்போ வரைக்கும் அந்த படம் ரிலீஸ் ஆகி இவ்வளோ வருஷம் ஆனாலும் யாரு கேளு துப்பாக்கி ஆட்டம் இல்லை, துப்பாக்கி ஆட்டம் இல்லை, துப்பாக்கி ஆட்டம் இல்லை அப்படிங்கிற ஒரே டைலாக் தான் வரும்.
ஸோ என்னை பொறுத்தளவுக்கு இது வேறு லெவல் படம். பட் கோட் லெவலாக அப்படி இல்லை சூப்பர் படமா அப்படின்னா நிறைய பேர் ஆக்சுவலாக கோட் லெவல் அப்படின்னு தான் சொல்லணும்னு எதிர்பார்ப்பீங்க. பட் எனக்கு என்ன அப்படின்னா, இப்போ இந்த காதலுக்கு மரியாதை, லவ் டுடே, அப்புறம் இந்த துப்பாக்கி, இந்த 3 படத்தையும் நான் அந்த கோட் லெவலுக்கு கம்பேர் பண்ணும்போது சொல்கிறேன். அதை மூணையும் நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா கரெக்ட், அது வந்து ஃபேமிலி ஸ்டோரி டிஃப்ரெண்ட், இது ஒரு ஆக்ஷன் மூவி டிஃப்ரெண்ட். பட் இருந்தாலும் எல்லா விதத்துலேயுமே ரொம்ப டச்சபிளாகவும், ஆக்சுவலாக துப்பாக்கி வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டான மூவி, இதை வந்து அது கூட கம்பேர் பண்ண முடியாது. பட் இது கோட் லெவலாக சூப்பராக அப்படிங்கிறதுல எனக்கு பெரிய கன்ஃபியூஷன் இருக்குது. என்னை பொறுத்த அளவுக்கு சூப்பர் மூவி அப்படின்னு சொல்லலாம். பட் கோட் லெவல்னா அதுக்கும் மேலே ஒரு ஆப்ஷன் இருக்கணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இது வந்து கோட் லெவலா இல்லை சூப்பர் மூவியா? இப்போதைக்கு நான் இதை சூப்பர் மூவியில் ப்ளேஸ் பண்ணுறேன். இன்கேஸ் நிறைய லைக் வந்து கோட் லெவலுக்கு வந்துச்சு அப்படின்னா நம்ம அடுத்த வீடியோ தொடங்கும் போது ஆடியன்ஸோட லைக்கை பொறுத்து எப்படி இந்த சார்ட் இருந்துச்சுன்னு சொல்லி போஸ்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் அதுக்கு வந்து லைக் கமெண்ட் பண்ணுங்கள், துப்பாக்கி வந்து கோட் லெவலா இல்லை சூப்பரானு. இப்போதைக்கு இதை பார்த்தீங்கன்னா நான் சூப்பரில் ப்ளேஸ் பண்ணுறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படத்தோட பாப்புலாரிட்டியும் அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு சினிமா நாலேஜ் வச்சு சொல்லியிருக்கேன். ஸோ கோவப்பட்டு கமெண்ட்டில் திட்டலாம் வேண்டாம். உங்களுக்கு இல்லை சஜஷன் இருந்துச்சுன்னா டீசெண்டாக சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுக்கு தகுந்தாப்புல அதெல்லாம் சேஞ்ச் பண்ணி அடுத்த வீடியோ வேறு படமெல்லாம் வரும்ல, அதுக்கு முன்னாடி ஆடியன்ஸ் எப்படி வந்து இதை டிசைட் பண்ணாங்கிறத போஸ்ட் பண்ணிட்டு அது கூடயே அந்த வீடியோ வர மாதிரி பண்ணிக்கலாம். இதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா எந்த ஹீரோவோட மூவியை வந்து லிஸ்ட் பண்ணலாம் அப்படின்னும், இல்லைன்னா எந்த வருஷத்தோட மூவிஸ் எல்லாம் லிஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எதுக்கு அதிகமான லைக் வருதோ அது வந்து அடுத்த மூவியாக பண்ணலாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோக்கு நம்ம Tuti TV Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.